ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எண்பத்து ஒன்று. ஓம் ஈவாஸ்யார்த்தசூசகாய நமக. ஈசாவாஸ்ய உபனிஷத்தின் பொருளை உணர்த்தியவருக்கு நமஸ்காரம். தாஸ்கனு மகராஜுக்கு ஈசாவாஸ்ய உபநிடதத்துக்கு மராத்தியில் உரை எழுத வேண்டும் என்ற ஆசை. கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்ள பாபாவின் உதவியை நாடிச் சென்றார். பாபா எவ்வாறு தாஸ்கனுவுக்கு பொருளை உணர வைத்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியிருப்பதை பார்ப்போம். பாபா சுலபமாக கூறிவிட்டார். இதில் என்ன சிரமம்? வழக்கம்போல் வில்லே பார்லேவில் உள்ள காக்கா தீட்சித்தின் பங்களாவிற்கு செல். அங்குள்ள மல்கானி, அதாவது பணிப்பெண், உனக்கு பொருளை விளக்கி விடுவாள். தாஸ்கனு அவ்வாறே காக்கா தீட்சிதரின் வீட்டிற்கு சென்று இரவு அங்கே படுத்து உறங்கினார். காலையில் விழித்து எழுந்தபோது மிக குதூகலத்துடன் ஒரு பெண் பாடிக்கொண்டிருப்பது அவர் செவிகளில் விழுந்தது. பாபா குறிப்பிட்ட மல்கானியாகத்தான் இருக்க வேண்டும் என எண்ணினார் தாஸ்கனு மகராஜ். அவள் பாடல் ஒரு புடவையின் சிறப்பை வர்ணிப்பதாக இருந்தது. ஆரஞ்சு வண்ண பட்டுப்புடவை, நேர்த்தியான வனப்பு மிக்க கரைகள், பூ பூவான எம்ப்ராய்டு வேலைகள் நிறைந்தது. அந்த பாடகி யாராக இருக்கும் என தாஸ்கனு எட்டி பார்த்தார். பாடகி புடவை எதுவும் உடுத்தி இருக்கவில்லை. அவள் உடுத்தி இருந்தது ஒரு கந்தை, பட்டல்ல. ஆரஞ்சு வண்ணமும் இல்லை, கரைகளும் இல்லை, எம்ப்ராய்டு வேலையும் இல்லை. அந்த பெண் மீது அவர் அனுதாபம் கொண்டார். நண்பர் ஒருவர் மூலம் அவளுக்கு ஒரு புது புடவை கிடைக்கச் செய்தார். அவள் அதை ஒரு நாள் மட்டும் உடுத்தினாள். மகிழ்ச்சியுடன் நடனமாடினாள். ஆனால் அதற்கு அடுத்த நாளே அவள் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு பழைய கந்தைகளையே உடுத்தி மீண்டும் குதூகலமாக ஆரஞ்சு வண்ண பட்டுப்புடவை அதன் வனப்பு பற்றி பாடத் தொடங்கிவிட்டாள்.
தாஸ்கனுவுக்கு உபனிஷத்தின் கருத்து நன்கு விளங்கிவிட்டது. சிறுமியின் குதூகலம் வெளியே உடுத்தியிருந்த புடவையினால் அல்ல, அதை அவள் தூக்கி எறிந்து விட்டாள். தேனே தியாக்தேனே, அதாவது அது ஒதுக்கி தள்ளப்பட்டதால் என பொருள். சந்தோஷம் அவளுக்குள்ளேயே இருப்பது என்று பொருள். ஈசாவாஸ்ய உபனிஷத் கூறுவது போலவே இதுவும் ஒன்றுதான். முதல் ஸ்லோகம் சொல்வது, இவ்வுலகம் முழுவதுமே ஈஸ்வரனுடைய மாயையால் மூடப்பட்டுள்ளது, ஆகவே பேரின்பத்தை அனுபவி. தேனத் யக்தேன என்பது இறைவன் அளித்ததை கொண்டு திருப்தி அடைவது என பொருள் அளிப்பதாக இருக்கலாம். சிறுமி திருப்தி நிரம்பியவளாக, மகிழ்ச்சி நிரம்பியவளாக காணப்பட்டாள். இந்த விதமாக ஒரு பணிப்பெண் மூலமாக பாபா தாஸ்கனுவுக்கு ஈசாவாஸ்ய உபனிஷத்தின் உட்கருத்தை புரிய வைத்து விட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.